குட் பேட் அக்லியான படத்துடைய டீசர் வந்து எந்த அளவுக்கு புகழ் பெற்றது, எந்த அளவுக்கு புகழ் பெற்று இன்னும் இருக்கிறது, எல்லா ரெக்கார்டுகளை முறியடித்தது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு ரெக்கார்டு முறியடிப்புக்கு பிறகு மீண்டும் RK Ravichandran கூட அஜித் இணைய போகிறார். அப்போ எந்த அளவுக்கு ஒரு படத்தை விட ஒரு படத்துக்கு மேல நம்பிக்கை இருக்குன்னு இப்பவே நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. இந்த படம் நிச்சயமாக ஒரு பேன் இந்தியா படமாக அமையும், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இது குட் பேட் அக்லியோட படத்தை பத்தி நம்ம பேசல. அடுத்ததும் RK Ravichandran கூட அஜித் இணைய போகிறார்களா, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவு பிடிக்குமான்னு தெரியல. ஆனா அடுத்த என்ன படம் எடுக்க போறாரு, அடுத்தது அஜித்தை வச்சு எந்த மாதிரி ஒரு படத்தின் கதையை அவர் செதுக்கி வச்சிருக்கிறாரு. ஆனா அடுத்ததுக்கும் நம்ம RK Ravichandran கூட இணைய போகும்போதே ரொம்ப சந்தோஷமாகவும் இதுமாக இருக்கிறது. இந்த கதை அவர் எப்படி செதுக்க போறான்னு தான் நமக்கு ஒரு விறுவிறுப்பை கொடுத்திருக்கிறது. இன்னும் அஜித்தை வைத்து இவர் எந்த மாதிரி படம் கொடுக்குவான்னு நமக்கே தெரியல. ஆனா நிச்சயம் அஜித்தை வச்சு கொஞ்சம் வேற லெவல்ல கொடுக்குவான்னு நமக்கு தெரியுது. ஆனா ஒரு டீசரை வச்சு முதல் முறையாக ஒரு இயக்குனர் அடுத்தது இணைஞ்சிருக்கிறான்னு சொன்னா இதுதான் முதல் முறை. இதுதான் இன்னைக்குள்ள சினிமாவிலே பெரிய ரெக்கார்டாக நமக்கு பார்க்கப்படுகிறது. ஒரு டீசரு இந்த அளவுக்கு பேர் பெற்ற பிறகு அடுத்த படத்தைவே அந்த இயக்குனருக்கு கொடுக்கறதுக்கு தலை முடிவு பண்ணிருக்கானா, அந்த டீசர் எந்த அளவுக்கு வேள்வி இருக்கானே உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். குட் பேட் அக்லி படத்துடைய மதிப்பும் இப்ப புரிஞ்சிருக்கும். அடுத்தது அஜித்தை வச்சு எந்த மாதிரி ஒரு ஃபேன் இந்தியா படமா, இல்லை ஒரு மாஸ் ரெக்கார்ட், இல்லது ஒரு கிளாசிக் மூவியா, இப்படி என்று பல விதங்களில் சிந்திக்க வைக்கிறது. ஆனா இந்த சம்பவம் எந்த அளவு உண்மை என்பதை நமக்கு போக போக தெரியும். குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆன பிறகு கண்டிப்பா இதற்கான ஆதாரப்பூர்வமான அறிவிப்பும் வரும். அதுவரை காத்திருங்கள். வணக்கம்.